அனைவருக்கும் வணக்கம் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போது அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் பெங்களூர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது இந்த வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா விட்டதால் அவர் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் வழக்கில் தொடர்புடைய சசிகலா இளவரசி சுதாகரன் உள்ளிட்ட மூன்று பேருக்கும் சிறை தண்டனை உறுதியானது அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்று ஓ பன்னீர்செல்வம் எதிரடியாக செயல்பட்ட நெருக்கடியான நேரத்தில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி பெங்களூர் பரப்பன அக்காக சிறையில் அடைக்கப்பட்டார் சசிகலா அவருக்கு விதிக்கப்பட்ட நான்கு ஆண்டுகால சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்ட நிலையில் சிறையில் இருந்து வெளியே வர பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறார் சசிகலா ஏற்கனவே சசிகலாவை வெளியே கொண்டு வர போட்ட திட்டங்களில் இரண்டு தோல்வியை சந்தித்துள்ள நிலையில் புதிய திட்டத்தை அவரது குடும்பம் முன்னெடுத்துள்ளது அதுதான் டார்கெட் எழுபத்தி ஐந்து நாட்கள் அதாவது அடுத்த எழுபத்தி ஐந்து நாட்களில் சசிகலாவை சுதந்திர பறவையாக மாற்றும் திட்டம் சொத்து வழக்கை உச்ச நீதிமன்றம் கொடுத்துள்ள சிறை தண்டனை தீர்ப்புக்கு எதிராக சசிகலா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது இந்த மனு இன்னும் சில வாரங்களில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவுள்ளது உள்ளது இந்த மனு விசாரிக்க உகந்ததா அல்லது தள்ளுபடி ஆகுமா என்பதே இப்போதைக்கு சசிகலா குடும்பத்தாரின் கவலையாக இருக்கிறது ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் உத்வேகத்தை அளிக்கும் திட்டம் ஒன்றை அவர்களது வழக்கறிஞர் ஒருவர் வடிவமைத்துள்ளார் அதுதான் எழுபத்தி ஐந்து நாட்கள் இப்போதைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்ய முடியாது அதை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முன்பு பல வேலைகள் செய்தாக வேண்டும் ஒன்று சீராய்வு மனு தாக்கல் அடுத்தது கியூரேட்டிவ் மனு தாக்கல் அடுத்தது ஜாமீன் மனு தாக்கல் இப்படி தொடர் மனு தாக்கல் பயனாகவும் அரசியல் சதுரங்க நகர்த்தல் மூலமாக நிரந்தரமாக சசிகலாவை எழுபத்தி ஐந்து நாட்களுக்குள் வெளியே கொண்டு வருவது இதுதான் டார்கெட் எழுபத்தி ஐந்து நாட்கள் சொத்து குவிப்பு வழக்கில் முதல் குற்றவாளியான ஜெயலலிதா உயிருடன் இல்லை ஜெயலலிதா மட்டுமே அரசு ஊழியர் லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு அரசு ஊழியருக்கு மட்டுமே பொருந்தும் ஆனால் மரணத்திற்கு பிறகு ஜெயலலிதா விடுவிக்கப்பட்டுள்ளதால் இந்த வழக்கு நிறுத்து போக வாய்ப்பு அதிகம் என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள் இந்த வாதத்தை கியூரேட்டிவ் மனுவில் முன்வைக்க சசிகலா அணி தயாராகி வருகிறது சீராய்வு மனு தள்ளுபடி அல்லது பலனடிக்கவில்லை என்றால் அடுத்தது கியூரேட்டிவ் மனு தாக்கல் செய்யவும் திட்டம் உள்ளது நன்றி